அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இப்போ என்ன வீடியோ போட போகிறோன்னா, நம்ம வீட்டில் இன்றைக்கி மீன் வறுவல். அதை எப்படி நம்ம வீட்டு ஸ்டைலில் செய்கிறேன்னு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இன்றைக்கி கேமராவில் தெரியுதா உங்களுக்கு? மீன், சங்கரா மீன் சொல்லுவாங்க, இல்லைன்னா செங்காழ மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மீன் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. தெரியுதுங்களா? பாருங்கள், நல்லா சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னா, இங்கே பாருங்கள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள். இது எல்லாமே இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா மிக்ஸ் பண்ணுவோம். ஆனால் அதை நான் எப்படி செய்ய போகிறேன்னா, இதோட கொஞ்சமாக பார்த்துங்க வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதோட அரைச்சி நான் எடுத்துகிட்டு வர போகிறேன். எடுத்துகிட்டு வந்து நம்ம நல்லா மீன் மேலே வந்து மிக்ஸ் பண்ணி போட்டு 10 நிமிஷம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நம்ம மீனை வறுக்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு இதை போய் நான் இஞ்சி பூண்டோடு சேர்த்து அந்த மசாலா எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி அரைச்சிட்டு வரேன். இப்போ என்னென்னா, நம்ம இஞ்சி பூண்டு தனியாக வச்சுருக்கோம் பாருங்கள், அதோட இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து இந்த மசாலாவும் சேர்த்து போட்டு அரைச்சிடணும். அரைச்சி நம்ம மீனில் தடவும். நான் ஃபஸ்ட்டு போயிட்டு அரைச்சிட்டு வரேன். அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்னு நான் காட்டுறேன். ஓகேவா? இப்போது மீன் மசாலா பரட்டுறதுக்கு நல்லா பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா மீன் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பெரிய பாத்திரம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதில் என்ன செய்யணும்னா, அந்த மீனை வந்து இதில் கொட்டி மசாலா அரைச்சிட்டு வந்த மசாலா இருக்குங்க பாருங்கள், மசாலா இதை வந்து இதில் கொட்டியாச்சு. மசாலா இதில் கொட்டியாச்சு. இப்போ இதில் வந்து தேவையான உப்பு, மீனுக்கு தேவையான உப்பு, அதோட கொஞ்சமாக லெமன், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீனோட அந்த மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம்.
இப்போ நல்லா மசாலா பிசைஞ்சு வச்சாச்சு மீனில். இங்கே பாருங்கள், நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு உங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி வறுத்து காட்டுறேன். ஓகே, இப்போ நல்லா ஊறணும். ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் நல்லா 10 நிமிஷம் ஊறுனுச்சுன்னா அந்த மசாலாலாம் உதிராது, நல்லாயிருக்கும். நான் போயிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் 10 நிமிஷம் கழித்து உங்களுக்கு எப்படி ஊறுது பரணி அதை எடுத்து வைப்பா. ஓகே, இப்போ என்ன செய்கிறோன்னா நம்ம இதை மசாலா ஊறின பிறகு 10 நிமிஷம் கழித்து உங்களுக்கு மீன் வறுவல் எப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன். பாருங்கள் எப்படி சூப்பராக வருதுன்னு பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மீன் சூப்பராக ஊறி நல்லா டேஸ்ட்டு உப்பு காரம்லாம் அதில் இறங்கியிருக்கும். இங்கே பாருங்கள். இப்போ நம்ம தோசைக்கல் வச்சாச்சு. தோசைக்கல்லும் நல்லா சூடு ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீனை வறுக்கலாம். அதுக்கு தேவையான எண்ணெய் நம்ம வறுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயிட்டும். நல்லா எண்ணெய் காஞ்சின்னு ரொம்பவும் எண்ணெய் வந்து சூடாகக்கூடாது, மிதமான சூடாக இருக்கணும். அப்போ தான் மீன் நல்லா வெந்து வரும். நம்ம லைட்டாக எண்ணெய் சூடானோடனே மீன் எடுத்து நம்ம அதில் போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கருவேப்பிலை க்ளீன் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி உருவி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம அப்பப்போ சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதா, அதனால் அதை அப்படி லைட்டாக எட்ட எட்ட தோசைக்கல்ல அப்படியே தூவி விட்டுட்டு தான் இங்கே பாருங்கள், இப்படி நல்லா தூவி விட்டுட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற மீனை அதில் எடுத்து போடுவோம். பாருங்க, மீன் நல்லா ஒரு பக்கம் வெந்து வருது. நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே திருப்பி போட்டுடுவோம்.
இப்போது ஒரு பக்கம் வெந்துருச்சு. நம்ம என்ன செஞ்சிட்டோம், மீனை திருப்பி போட்டுட்டோம். கொஞ்ச நேரம் லைட்டாக நம்ம மூடி வைக்கலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சோன்னா அது பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளேயே நல்லா வெந்து போகும். சீக்கிரம் மீன் குக் ஆகிடும். அதுக்காக தான் நம்ம மூடி போட்டு வைக்கிறது. மூடி போயிட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் நம்ம திருப்பி திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா மீன் சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன். சூப்பராக மீன் ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா சூப்பராக சங்கரா மீன் வறுவல் செஞ்சாச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நாங்கள் டேஸ்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பசங்களுக்கு முள் சுடுது. பசங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்கிறாங்கப்பா.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு.
செம்ம சூடாக இருக்குது, சுடுதுடா. இப்போ உடனே எடுத்தா கையில் கூட எடுக்க முடியல, பயங்கர சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கா?
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கு.
உண்மையிலேயே அந்த இஞ்சி பூண்டு கொஞ்சமாக வெங்காயம் அதோட இந்த மசாலா வச்சு நம்ம அரைச்சி மீன் வறுத்து பாருங்கள், உண்மையாகவே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு அதுக்கும் கமெண்ட் கொடுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you, bye.
Bye.